ஒன்று ஆறு பாவ சேர்க்கை சனி கர்மா எனக்கு இருக்கின்றது. நான் குரூப் ஒன் ப்ளஸ் யூபிஎஸ்சி தேர்வு போன்ற தேர்வுகளுக்கு தயாராகலாமா? நீங்கள் ஒரு காணொலியில் கூறியிருந்தீர்கள், சனி கர்மா இருப்பவர்கள் இது போன்ற கடினமான தேர்வுக்கு முயற்சிக்க வேண்டாம், இந்த அமைப்பு இருந்தால் அந்த தேர்வில் வெற்றி பெற முடியாதா, ஒரு காணொலி போடுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அன்பர் ஒருத்தர் யூடியூப்பில் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கான காணொலி மட்டும் இல்லாமல் இந்த சந்தேகம் பலருக்கும் உள்ளது. கன்சல்டேஷன்லேயே என்கிட்ட கேட்கறது உண்டு, இப்படி சனி கர்மாவுக்கு நீங்கள் வேணான்னு சொல்லியிருக்கீங்களே, சனி கர்மா சந்திரன் கர்மாவுக்கு இந்த மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாம் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கீங்களே, இது இருந்தால் இந்த அமைப்பு இருந்தால் தேர்ச்சியே வர முடியாதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க. ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம எப்படி ஜோதிடம் பார்க்குறோம் அப்படின்னா நிகழ்காலத்தில் யார் யாருக்கு எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது, அந்த பிரச்சனைக்கும் ஜாதகத்துக்கும் உண்டான சம்பந்தம் என்ன, அந்த பிரச்சனைக்கும் ஜாதகத்துக்கும் ஒரு சிமிலாரிட்டி இருந்தது அப்படின்ற பட்சத்தில் அதை நம்ம நோட் பண்ணிப்போம். அதே மாதிரியான ப்ராப்ளம் வருபவர்களுக்கு அதை இன்டிமேட் பண்ணுவோம். பாருங்கள், ஏற்கனவே ஒருத்தர் அந்த பக்கம் போய் அடி வாங்கியிருக்கிறாரு, நீங்களும் அதே தவறை செய்யாதீர்கள், செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த இந்த மாதிரியான பாதகங்கள்லாம் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிடுவோம். சனி கர்மா சந்திரன் கர்மா காம்படிட்டிவ் எக்ஸாமில் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொன்னதுக்கான ஒரு காரணம் என்னென்னா, நிறைய சனியினுடைய கர்ம பதிவு கொண்ட நபர்களும் சந்திரனோட கர்ம பதிவை கொண்ட நபர்களும் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம், அதாவது அதிலும் இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டு ஒரு ஆப்ஷன் டிக் பண்ண சொல்லக்கூடிய அந்த வே ஆஃப் எக்ஸாம் இருக்கு இல்லையா, அதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
இந்த சந்திரன் கர்மா என்ன மாதிரியான பிரச்சனையை சந்திக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, double mind set and mind oscillation. இந்த நாலு ஆப்ஷனில் ஒன்றுத்தை செலக்ட் பண்ணுவான், ஆப்ஷன் ஏவா பியா அப்படின்ற மாதிரி ஒரு double mind set and mind ஆசிலேஷனால் பிரச்சனையை சந்திக்கிறாங்க. இப்போ இதே சனி கர்மாவை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு ஆப்ஷனில் ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும், கரெக்டான பதில் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சுமே ஒரு வேளை இது தப்பாக இருந்தால் இது கரெக்டாக தான் இருக்குமா, இது தப்பாக இருந்தால் என்ன பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு செல்ஃப் டவுட் அவங்கள எக்ஸாமில் தேர்ச்சி பெற விடாமல் இந்த மாதிரியான காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் ஒரு கடினமான ஒரு விஷயமா மாற்றுது.
சரி, இந்த ஒரே ஒரு பாசிபிலிட்டி, இந்த ஒரே ஒரு ஜாதக அமைப்பை மட்டும் வச்சு நீங்கள் டிசைட் பண்ணிடலாமா? ஆமாம், எனக்கு வராது, எனக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் கிளியர் பண்ண வராது, ஸோ நான் யூபிஎஸ்சிலாம் நான் கிளியர் பண்ணவே முடியாது அப்படின்ற ஒரு தீர்மானத்துக்கு நீங்கள் வந்துட முடியுமா? கட்டாயம் வரக்கூடாது. ஜோதிடத்தில் ஒரே ஒரு பாசிபிலிட்டியை மட்டும் வச்சு என் வாழ்க்கையே இப்படி தான். நிறைய பேர் இன்னும் என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, சார் எனக்கு லக்னாதிபதி போய் பன்னெண்டில் மறைஞ்சிட்டாரு சார், அதனால தான் சார் என் வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னுவாங்க. மைண்ட் வாய்ஸ் வேறு எங்கேயோ போகுது. இல்லைன்னா நீங்கள் பட்டையை கிளப்பிடுவீங்க. ம்.
ஜோதிடத்தில் மட்டும் எப்போவுமே ஒரே ஒரு பாசிபிலிட்டியை யோசிக்கவே கூடாது. ஒரே ஒரு பாசிபிலிட்டியை மட்டும் வச்சுக்கிட்டு இந்த கிரகத்தினால தான் சார் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லவே கூடாது. உங்களுக்கு ஒன்று ஆறு பாவ சேர்க்கை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதில் ஒரு பாசிட்டிவும் இருக்குது, ஒரு நெகட்டிவும் இருக்குது. இதே தாங்க எல்லா பாவ சேர்க்கையிலையும் எல்லா கிரக சேர்க்கையிலையும் நடக்கும். எல்லா பாவ சேர்க்கையிலையும் கிரக சேர்க்கையிலையும் ஒரு சாதகமும் இருக்குது, ஒரு பாதகமும் இருக்குது. அதில் நம்ம எதை எடுத்துக்கிறோம், நம்ம எதை பயன்படுத்துகிறோம், நம்ம எதை பட்டத்தீட்டுறோம் அப்படின்றது தான் விஷயமே இருக்குது. இப்போ இந்த ஒன்று ஆறு பாவ சேர்க்கை கொண்ட நபர்களை நீங்கள் அப்சர்வ் பண்ணி பாருங்களேன், கடின உழைப்பாளியாக இருப்பாங்க. இன்னும் ஸ்ட்ரெச் பன்னெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம் வேலை செய்கிறதுக்கான தெம்பும் திராணியும் இருக்கும். ஆனால் பாஸை எதிர்த்து நாலு வார்த்தை பேசி ஒரு ஹைக்கோ இன்க்ரிமெண்ட்டோ வாங்க முடியாது. முதல்ல எதிர்த்தே பேச முடியாது. தன்னோட உயர் அதிகாரியை எதிர்த்து கூட பேச முடியாத நபர்கள் இவங்க. ஆனால் அந்த ஆஃபீஸ்லேயே இவங்க தான் கடினமாக உழைக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. பாஸை விட அதிகமாக வேலை செய்வாங்க இவங்க.
இப்போ இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அன்பர்கள் நீங்களே சொல்லுங்கள், இல்லாத திறமையை வளர்த்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் அடுத்த லெவல் போகிறது கரெக்டான ஒரு விஷயமா, இல்லை இல்லை என் ஜாதகம் இப்படி சொல்லிருச்சு அதனால் என் வாழ்க்கை இப்படி தான் இருக்கும்னு சொல்லி நம்மளே குண்டு சட்டியில் குதிரை ஓட்டலாமா? சரி, இதோட சேர்ந்த மாதிரி இன்னொரு தியரி சொல்கிறேன், இதையும் கொஞ்சம் கவனிங்களேன்.
சரி, இப்போ இந்த ஒன்று ஆறு பாவ சேர்க்கை உங்களுக்கு இருக்குது, இதனால் உங்களுக்கு சனி கர்மா இருக்குன்னு வச்சுப்போமே. உங்களோட பதினோராம் அதிபதி லக்னத்தோடவோ லக்னாதிபதியோடவோ சம்மந்தப்பட்டா அப்போ என் நிலைமை என்ன? சனி அப்படின்ற அந்த கிரகம் உங்கள் லக்னத்தோடவோ லக்னாதிபதியோடவோ பார்வையிலையோ சேர்க்கையிலையோ இல்லை வேற ஏதோ ஒரு விதமான ஒரு கனெக்ஷன் உங்கள் லக்னத்தோட சனிக்கு இருக்குது அப்படின்னா அப்போ நிலைமை என்ன? இந்த சனி கர்மா செவ்வாய் கர்மாவோட சேரும்போது என்ன ஆகும்னா வைராக்கியம் பிறக்கும். அது எப்படி நான் விடுவேன், வா இந்த அட்டம்ப்டில் நான் கிளியர் பண்ணியே தீருவேன் அப்படின்னு சொல்லி சவால் விட்டு கிளியர் பண்ணுவீங்க எக்ஸாமை. ஏன்னா செவ்வாய் கர்மா அப்படின்றது ரோஷம், கோபம், ஆக்ரோஷம். இந்த சனி கர்மாவோட அந்த செவ்வாயினுடைய கர்மா சேரும்போது நான் சொன்னேன் இல்லையா, அந்த லேசினஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது காணாமலே போயிடும். இன்னும் ஸ்ட்ரெச்சு பன்னெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம் உட்காந்து ஒரு நாளைக்கு ஒரு நாளெல்லாம் படிப்பீங்க, படித்து அந்த எக்ஸாமை கிளியர் பண்ணுவீங்க. சரி, இப்போ உங்களுக்கு இந்த ஒன்று ஆறு பாவ சேர்க்கை இருக்குது, இதனோட புதன் கர்மா சம்மந்தப்பட்டுருச்சு. நாலாம் அதிபதி ஏதோ ஒரு பாவத்தில் உட்காந்து உங்கள் லக்னத்தையோ லக்னாதிபதியோ பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை நாலாம் அதிபதியும் உங்கள் லக்னத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அதனோட நிலைமை என்ன? அப்போ புதன் கர்மா அங்கே ரொம்ப வலுவாக வந்துருச்சு. அப்போது என்ன தான் சோம்பேறித்தனம் இருந்தாலும் ஞாபக சக்தி அப்படின்றது உங்களுக்கு அபரிவிதமாக இருக்கும்.
மற்றவங்கெல்லாம் மாங்கு மாங்குன்னு படிக்கக்கூடிய சிலபஸை, சப்ஜெக்டை நீங்கள் சும்மா அப்படியே புக்கை புரட்டுறதன் மூலமாக உங்களால் புரிஞ்சிக்க முடியும். அந்த கெப்பாசிட்டியும் உங்களுக்கு இருக்கும். ஸோ இப்படி ஜாதகத்தில் பல பெர்முட்டேஷன் காம்பினேஷன் அப்படின்றது இருக்குது. சும்மா ஒரே ஒரு ஆஸ்பெக்டை வச்சு, ஒரே ஒரு ஜாதக அமைப்பை வச்சு, பாவ சேர்க்கையை வச்சு, கிரகத்தை வச்சு தயவு செஞ்சு இதுதான் அப்படின்ற முடிவுக்கு யாரும் வர வேண்டாம். அண்ட் அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. இப்போது ராகு கர்மா சார்ந்த ஒரு நெகட்டிவ்ஸை நம்ம போஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா உடனே கீழே வந்து எனக்கு இதெல்லாம் இல்லவே இல்லையே அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணுவார். ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம சொல்லிகிட்டு இருக்க முடியாது, அதுக்கு ஒரு பாசிட்டிவ் சைடும் இருக்குது அப்படின்னு. ஒரே வீடியோவில் பல விஷயங்களை நம்மளால் கோர்த்து பேச முடியாது. அப்படி பேசினா பார்க்குறவங்களுக்கு தூக்கம் வந்துடும். ஸோ அதனால் அன்பர்கள் புரிஞ்சுக்கணும், ஜாதகம் ஜோதிடம் அப்படின்றதுல பல பெர்முட்டேஷன் காம்பினேஷன் அப்படின்றது இருக்குது. சும்மா ஒரே ஒரு ஆஸ்பெக்டை எடுத்து வச்சுக்கிட்டு இதனால தான் எனக்கு இப்படி ஆச்சு, ஏழரை சனியால் தான் எனக்கு இப்படி ஆச்சு, என் லக்னாதிபதி கெட்டுருச்சு, என் லக்னம் கெட்டுருச்சு, என் லக்னம் வலுவா இல்லை, இதெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுருங்க. அதை தாண்டி ஜாதகத்தில் ஓராயிரம் ஆஸ்பெக்ட் இருக்குது. அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தான் நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும், இது ஓகேவா இல்லையா அப்படின்றது. ஜென்ரலாக சனி கர்மா சந்திரன் கர்மா இதுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நான் ஷேர் பண்ண தகவல், நான் அப்சர்வ் பண்ண தகவல், நான் ரியல் லைஃப்பில் நான் கண்கூடாக பார்க்குறேன். அப்படி பார்க்கும்போது எனக்கு கிடைச்ச ஒரு தகவலை நான் ஷேர் பண்ணுறேன். அதன் காரணமாக சனி கர்மா சந்திரன் கர்மா கிளியரே பண்ண மாட்டாங்க அப்படின்றது அர்த்தம் கிடையாது. அவங்க ஜாதகத்தோடு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புதன் கர்மாவோ செவ்வாய் கர்மாவோ இருந்ததுன்னா என்ன நடக்கும்? வைராக்கியமாக மாறும், அதீத திறமசாலியாக இருப்பாங்க. அப்போ அவங்களால அதை கிளியர் பண்ண முடியும். ஸோ ஒரு ஆஸ்பெக்டை மட்டும் வச்சு தயவு செஞ்சு ஒரு தீர்மானத்துக்கு வந்துடாதீங்க. ஜாதகம் அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம். அதில் ஏகப்பட்ட ஆஸ்பெக்ட் இருக்குது. ஒவ்வொரு பாவ சேர்க்கைக்கும் ஒவ்வொரு கிரக சேர்க்கைக்கும் ஒரு பாசிட்டிவ் இருக்குது அப்படின்னா நெகட்டிவும் கட்டாயமாக இருக்கும். இது ரெண்டும் கலந்தே தான் இருக்கும். நம்ம அதில் எதை எடுத்துக்கலாம், எதை அவாய்ட் பண்ணலாம் அப்படின்றது நம்ம கையில் இருக்குது. அதுக்கு தான் ஒரு ஜோதிடராக நம்ம ஒரு சஜஷன் அப்படின்றத கொடுக்குறோம், கன்சல்டேஷன் அப்படின்றத கொடுக்குறோம். ஸோ இதை தான் நான் இந்த பதிவில் சொல்ல வந்தேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். கர்மம் அறிந்து தர்மம் செய்வோம். நான் Rahul Singaravel. நன்றி.